மாநிலம் போற்றும், மாநிலம் போற்றும் நாரத மகாமுனி வந்தேனே. வான்புவியோர் வணங்கும் வைகுந்தநாதன் பேரன், அந்த வான்புவியோர் வணங்கும் வைகுந்தநாதன் பேரன், வஞ்சகர் வலையில் சிக்கி வாடுபவர் உபகாரன், வஞ்சகர் வலையில் சிக்கி வாடுவோம் வண்ணமாய் பிறர் எண்ணம் அறிபவர், வண்ணமாய் பிறர் எண்ணம் அறிபவர், வண்ணமாய் பிறர் எண்ணம் அறிபவர், வண்ணமாய் கலகம் செய்ய அறிபவர்.
சாமி வாங்க சாமி, வணக்கம் சுவாமி.
நன்னா இருந்துக்கோ, சுகமா இருந்துக்கோ, திவ்யமா இருந்துக்கோ, சௌக்கியமா இருந்துக்கோன்னு சாமி சொல்லிடுச்சு.
ஏன் இந்த சாமி அந்த சோத்து கையை நீட்ட கூடாதா? குத்தமா புடிச்சிக்கிச்சு கேக்குறான்.
டேய் அபிஷ்டு, டே டே டேய், இந்த வலது கை திருட்டு கைடா.
இல்ல நல்ல பையனா நீ பிள்ளை பையனா? ஏன் சாமி திருட்டு கையா?
ஆமா, எப்படின்னு கேக்குறியா?
எப்படி? ஆ,
முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா இருந்தார்.
ஒரு ராஜா.
ஒரு ஏழை பிராமணன்.
சரி,
ராஜாவை போய் பார்க்கறான்.
பார்க்கிறாரு.
ஐயா, ஆ வாங்க சுவாமி, என்ன வேணும்?
ஆ வணக்கம். ஆ ஆ
என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுட்டேன், கையில மடியில செலவுக்கு காசு இல்லை.
ஆ காசு இல்லை.
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஆ
ஒரு பத்து வராகன் பொண்ணு கொடுங்க
ஒரு பொண்ணு நகை.
ஆ அப்படின்னு பொற்காசுகள் கேட்டார்.
ஆ கேட்கிறாரு.
சரி, இந்தாப்பா திறவுகோல். திறவுகோல்னா என்ன?
சாவி.
இந்த அதோ பேர் பொற்களஞ்சி இருக்குது, போய் திறந்து பத்து வராகன் எடுத்துட்டு போ, உன் பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்து அப்படின்னு அந்த ராஜா சாவியை கொடுத்தார்.
ஆ ஆ நடத்துக்க. சரி.
இவன் இங்க இருந்து போனா திறந்தான், வெள்ள அது உள்ள திறந்து பார்த்தா மலை போல் குவிந்து கிடக்கிறது பொற்காசுகள்.
ஆ கணக்கு இல்ல.
ஆமா, அப்ப அவன் நினைக்கிறான், ஆடாடா நாம கேட்க போனோமே, என் ராஜா ஒரு நூறு கேட்டுக்கூடாதா, ஒரு ஆயிரம் வராகன்னு கேட்டுக்கூடாதா, நாம கேவலம் ஒரு பத்து வராகன்னு கேட்டோமே, நமக்கு அறிவே இல்லடா.
ஆ ஆ ஆ ஆமா கேட்கலாம், கேட்டிருக்கலாம். ஆடாடா இல்லையே ஆண்டவனே.
அடா ஆண்டவனே, கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருக்காரு, நாம கேட்கறதுக்கு நமக்கு வாய் வெள்ளி, நம்ம முட்டாள்தனமா கேட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆ சரி. ஆ
திரும்ப இவனுக்கு ஒரு திருட்டுத்தனமான புத்தி வருது.
ஆ ஆ ஆ
இப்ப மட்டும் என்ன குறைஞ்சு போச்சு, சாவி நம்ம கையில கொடுத்தாரு, இங்க வேற எவனும் நம்மளை தவிர ஆள் யாரும் வரல.
ஆ ஆ
ஏன் பத்து என்ன, ஒரு மூட்டையா கட்டி தூக்கிட்டு போனாலும் எவனும் கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு பத்து வராகன் பொண்ணுக்கு மேல இவன் கையை வச்சான்.
இல்ல ஆ கைய வச்சாரு.
அந்த நாட்டுல எந்த தவறு யார் செய்தாலும் அந்த ராஜா போய் கேட்கறதும் கிடையாது, தண்டிக்கிறதும் கிடையாது.
ஆ அப்புறம்
அவர் சிம்மாதனத்துக்கு மேல நீதி சக்கரம் நாராயண சக்கரம் சுழண்டுகிட்டே இருக்குமா.
ஓஹோ,
தவறு செய்பவர்களுக்கு அந்த சக்கரம் தான் போய் தண்டனை கொடுக்கும்.
தண்டனை கொடுக்கும்.
ஆமா, இந்த பத்து வராகன் பொண்ணுக்கு மேல கையை வச்சான் பாரு, இவன் கையை துண்டித்து விட்டது நாராயண சக்கரம்.
ஆ கைய வச்சாரு. ஓ, சக்கரை வந்து கைய கட் பண்ணி ஆ
பூட்டிட்டான்.
ஆ அப்புறம் என்ன பண்ணுவ?
ஆமா, இந்த கையால பூட்டை பூட்டிட்டான்.
ஆ ஆ ஆ
பத்து வராகன் பொண்ணு எடுத்துக்கிட்டான். உன்ன மாதிரி குடியானவன் என்ன மாதிரி உன்ன மாதிரி உண்டானவன் ஆ நன்னா இருந்துக்கோ, சவிக்கமா இருந்துக்கோ, திவ்யமா இருந்துக்கோ அப்படின்னாரு.
சாமி வணக்கம் சாமின்னா. ஆ ஆ திருப்பி அவன் கேட்கறான்.
நீ கேட்ட மாதிரியா தான் அவனும் கேட்டான். ஏன் ஐயா, ஒரு பிராமண வாழ் நான்கு வர்ணத்தார்கள் மு முதல் குலத்தோர்னு சொல்றாங்க.
ஆ ஆமா.
நாங்க அந்த முறையில ரெண்டு கையாலையும் குனிஞ்சி வணக்கம் சாமின்னு கும்பிடுறேன்.
ஆ ஆ
நீ சூத்து கையிற கையால நீ பேச்ச கையால நல்லாயிருன்னு சொல்றிய, என் சோத்து கையில நான் கொட்டமா பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு அவங்க கேட்டான்.
ஆ ஆ அவன் கேட்க.
ஆமா, அதுக்கு இவர் என்ன சொல்றாரு பாரு.
ஆ ஆ அபிஷ்டு ஆ
டேய் அபிஷ்டு, உங்களை போல சூஸ்திராலெல்லாம் எங்களை போல பிராமண வாழ் வலதுகையால ஆசீர்வாதம் பண்ணா உங்க குலம் கோத்திரம் எல்லாம் விளங்காம நாசமா போயிடும்.
செய்தா ஓ, இந்த வலது கையை காட்டினா சத்தம் போடாது பிரிச்சு.
ஆமா, ஏன் சாமி என்ன சாமி ஏன் வலது கையில என்ன அப்படின்னு கேட்டான்.
ஆ
வலது கையில பிராமண வாழ்க்கெல்லாம் அக்னி ரேகை ஓடிட்டு இருக்கு, நெருப்புக்குதுடா கையில.
ஓஹோ.
எங்க கையில வந்து நெருப்பு இருக்குது.
ஆ
இந்த கையால ஆசீர்வாதம் பண்ணா உங்க குலம் கோத்திரம் எல்லாம் நாசமா போயிடும்.
போடாத சாமி. ஆ ஆ
அதனாலதான் நான் இடது கையால ஆசீர்வாதம் பண்ணேன்னு சமாளிச்சுட்டு போயிட்டேன்.
ஆ சா போயிட்டாரு.
இப்ப நான் கையை காட்டுறேன்னு இப்ப என்ன பிராமணன் நினைக்கிறியா?
ஆமா. இல்ல நீ திருடு திருட போன ஆயிரா.
இந்த கையை திருட்டு கைடா வலது கையி, அதனால்தான் இந்த கையால நான் ஆசீர்வாதம்.
ஆஹா. அப்ப நீங்க இந்த பீச்ச கையிலேயே பண்ணுங்க.
ஆஹ் ரொம்ப நல்லது.
ம் ஓ ஆ உண்டான
டேய், சிறந்த அறிவாளர்கள் நிறைந்த இப்பெரும் சபையில் உண்டான இந்த கற்றுணர்ந்த கடந்தவான்களுக்கும் அறிவொழுக்கம் நிரம்பிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நம்மை போன்ற நாடகதாரிகளுக்கும் நாடக குழுவில் உள்ள அனைவருக்கும் அகட விகடனாகிய உனக்கும் அம்பாள் பத்தினி தெய்வம் அந்த பாஞ்சாலி அம்மன் பொற்பாதிருந்த கமலனுக்கும் பாண்டவர் சகாய புருஷனாகிய எங்கும் எள்ளுக்குள் எங்கும் நிறைந்த ஏக பராபர வஸ்துவாகிய அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய பொற்பாத கமலனுக்கு முதற்கண் எனது பணிவான சிரம் தாழ்ந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ உனக்கும் ஆ ஆ ஆ ஆ நிறைந்த ஆ பொற்பாத கமலங்களுக்கும் வணக்கம்.
இப்ப சொந்தாங்களே,
ஆ
என் வேலை என்ன, எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு தெரியும்.
என்ன யாரு யாரு சரிங்க சொல்லுங்க வாங்க ஐயா.
ஏய், ஒன்னும் தெரியவில்லையே. நாராயணன் பேரனும் நாரதன் நானே.
எதுவுமே எடுத்துட்டு வரல.
வந்திடு ஓகே.
நம்பிடு ஓர்க்கு
நான் சாந்தி கூட வந்துட்டான்.
நாளும் நன்மை அளிப்பவன் நானே.
வீட்டுக்கே வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
நான் யாருடைய பிள்ளைன்னு தெரியுமாடா?
தெரியலையா
பாரதி கலைவாணி குமாரன், பாரதி கலைவாணி குமாரன், பாண்டவர் சகாயன் பேரன், பாண்டவர் சகாயன் பேரன், தாரக மந்திரம் மோதி நீரண்டவும் இலங்கையருடைய சிங்காரன்.
கொஞ்சம் இப்படி பின்னாடி உட்காருங்க, நீங்க உட்காந்தா தெரிய மாட்டேன்.
டேய், இந்த உலகையும் இந்த உலகத்தில் உண்டான சகல உயிர்களையும் சிருஷ்டிப்பு செய்தாரே அயனாகிய பிரம்மதேவனுக்கு கலைவாணி அம்மனுக்கு சேஷ்ட புதல்வனாக விளங்கி வரும்படியான் என் பெயரோ நாரதன்.
ஐயா? ஆ உயிர்களையும் ஆ அம்மனுக்கும் விலகி வரும்படியான ஆ
நாரதன் நாரதன்.
நாரதன். ஆ
ஏர் ஓட்டுறவங்களை என்ன சொல்றாங்க?
அவர் விவசாயி.
விவசாயி.
ஆமா.
வண்டி ஓட்டுறவங்கள, துணி தைக்கிறவங்கள, ஆ இப்ப நீங்க செய்யறீங்களா உங்களெல்லாம் என்னன்னு சொல்றாங்க?
டிரைவர், டைலர். எங்களெல்லாம் ஆட்டக்காரங்க, கூத்தாடி.
கூத்தாடின்ற. ஆனா நான் செய்யற வேலைக்கு எனக்கு என்ன பேர் தெரியுமா?
ஆ உனக்கு ஏதோ பேர் இருக்கும் இல்ல?
நாடோடி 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 நாடோடி.
இது பொம்னாட்டி தானே சொல்லுவாங்க.
ஆ
ஏன் ஒண்ணு மாதிரி நாடு வாடி இந்த ஊர்ல என்னடி ஆ அப்படின்னு சண்டையில பேசுவாங்க.
அடி போடி நாடோடி.
டேய், அந்த நாடோடி இல்ல.
ஆ ஆ
காரண காரியம் இல்லாம ஒரு ஒரு இடத்துல நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
ஓஹோ.
ஆமாண்டா.
ஆ
சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் என்று சொல்லும்படியான மூன்று உலகங்களையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் சுற்றி வந்து ஓரிடத்தில் நடக்கும்படியான செய்தி இன்னொரு இடத்திலே தெள்ள தெளிவாக கையில் கண்ணாடி போல எடுத்து சொல்லுவதிலே வல்லவன் தேவதந்தி.
சொல்லும்படியான ஆ ஆ செய்தியை ஆ வல்லவர். தேவர் தந்தி.
என்னது?
தேவ தந்தி.
தேவர்களெல்லாம் ஒரு பூட்டு, நான் தான் திறவுகோல்.
ஒரு பூட்டு, நீதான் உன் சாவி.
ஆ கலக பிரியன்.
ஆ கலகப்பிரியன்.
ஆமாண்டா, தினம் ஒரு கலகம் செய்யணும்.
ஆ கலாட்டா பண்ணா உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> நாரதன் பேச்சு பொய்யானதும் இல்லை, நன்றாய் தெரிந்தோர்க்கு நியாயம் வேறில்லை.
பொய்யானதும் இல்லை, வேறில்லை.
குண்டுனி நாரதன் என்றுமே சொல்ல அவனுக்கு கோபம் பெரிதானால் குலத்துக்கே தொல்ல.
சொல்ல சொல்ல
நாரதர் எடுப்பது கலகமா தெரியும், முடிப்பது சுபமாக முடியும்.
தெரியும். ஓ
நாரதர் கலகம் நன்மையில தான் முடியுமே ஒழிய தீமையில எங்கேயுமே முடியாது.
ஆ முடியுமே ஒழிய முடியாது.
அகங்கொண்டவர்களை அழிக்கவும் நல்லவர்களை காக்கும்படியான ஒரு முக்கியமா சொல்லுவாங்க, மூல காரண கர்த்தான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி எதுக்குமே ஒரு நல்லது நடக்கணும்னா நாங்க இருக்கணும்.
ஓ க ஒரு கரு.
நான் அயோக்கியனை அழிக்கணும், நல்லவனை காக்கணும்.
ஆ காக்கணும்.
ஆ அதுக்கு மூல காரண கர்த்தா யாருன்னா அந்த நாரதன் தான்.
ஆ ஓ நீங்க தான்.
பதினெட்டு புராணம் சொல்றாங்க.
ஆமா.
பதினெட்டு புராணத்திலும் சரி இதிகாசங்கள் ரெண்டு சொல்றாங்க.
ஆ ரெண்டு ராமாயணம் மகாபாரதம்.
எது? ஆ எதுலையுமே நாரதம் இல்லாத எதுவுமே இருக்காது.
ஆ ஆமா.
எனக்குன்னே இந்த பதினெட்டு புராணத்துல நாரதீயம்ன்ற ஒரு புராணம் தனியா இருக்குது.
ஆ இருக்கு.
யாருக்கு?
நாரதர்.
நாரதருக்குன்னே தனியா ஒரு புராணம் இருக்குது.
ஆ
இதுல நெருப்புக்குன்னு ஒரு புராணம், அக்னி புராணம்னு பேரு.
ஆ
அந்த புராணம் எதை பத்தி சொல்லி தெரியுமா?
எதுங்க?
அந்த அக்னி புராணம் தான் வன்னியனுடைய பிறப்பு வளப்ப சொல்லும்படியான புராணம் தான் அக்னி புராணம்.
ஆஹா.
நிறைய சொல்லிட்டு போலாம், அம்மா தூரம் வேணாம்.
ஆ ஆ கலகப்பிரியன்,
கலகப்பிரியன், நாடோடி, நாரதன்.
நாடோடி, நாரதன்,
நல்லவங்களுக்கு நல்லவன், கெட்டவங்களுக்கு கெட்டவன், தேவர்களை எல்லாம் பாதுகாக்கும்படியான ஆபத் பாந்தவன் யாருன்னா அது நான் தான்.
நல்லவன், கெட்டவன், நீங்க தான்.
எல்லாரும் சொல்லுவாங்க பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தான் எல்லாத்தையும் பாதுகாக்கிறாரு.
ஆ காப்பாத்துறாரு, கட்டி காப்பாத்துவாரு.
ஆ காக்கும் கடவுள் நாராயணன் சொல்ல அந்த நாராயணனுக்கே சாவி கொடுத்து வேலை கொடுத்து நான் வந்து கொடுக்கிற ஆளு நான் தான்.
ஆ ஆ அவருக்கு வேலை கொடுக்குறாரு நீங்க. ஆமா
அதுக்கு பிற்பாடு தான் அவரை அழிக்கிற ஆளு.
ஆமா.
அப்படிப்பட்ட நாராயணனே அப்படின்னு காரி துப்புனானோ.
ஆ யாருங்க?
யாரு? பொன்னகராபுரி வேந்தன் இரணியன்.
இரணியன்.
அவன் காரி துப்புன உடனே அது ஒரு கடலாகி போச்சு.
ஆ கடலா மாறிச்சு.
அதுல ஓடி ஒரு பதுங்கிட்டானா, வஜ்ராயத்தை எடுத்துக்கிட்டு வெட்டுறதுக்கு தோற்றானோ.
துரத்துறானா.
அப்படிப்பட்ட இரணியன் எப்படி வரவாங்கணும் தெரியுமா?
ஆ எப்படிங்க?
பகல்லையும் சாவில்லை, ராத்திரிலையும் சாவில்லை, வீட்டுக்கு உள்ளேயும் சாவில்லை, வீட்டுக்கு வெளியிலையும் சாவில்லை, பூமியிலையும் சாவில்லை, ஆகாயத்திலையும் சாவில்லை, நெருப்புலையும் சாவில்லை, தண்ணியிலையும் சாவில்லை, தேவராலும் சாவில்லை.
சாவு கிடையாது, ஆ ஆ சாவு இல்ல, சாவு இல்ல, சாவு இல்ல. ஆ ஆ ஆ
இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்துக்கு சொன்னாதான் போக முடியும்.
எங்க
அப்படிப்பட்ட இரணியனை எவனை கொண்டு எவ்வளவு சுலபமாவே நான் வர ரொம்ப விரிவுபட தேவையில்லை.
ஆ எப்படிங்க?
எப்படி அழிச்சுன்னு தெரியுமா? ஆஹ்
ஏ
அசுரர்கள் உலகாலம் அருள் மேவிய அருள் மேவிய அந்த அமரர்கள் அனுகூலன் கண்டவர்
அந்த
இரணியன்
பேர்
பொன்னகராபுரி என்றும் மன்னகராபுரி என்றும் இரணியனுடைய பட்டணத்துக்கு பேர்.
ஆ நாடு.
அப்படி வீணையை மீட்டி செல்ல
ஆ
அப்படிப்பட்ட இரணி இப்படி எல்லாம் வரவாங்க அவனை கொள்வதற்காக வேண்டி அவன் மனைவி லீலாவதி கற்பத்திலே இருந்த குழந்தைக்கு அஷ்டாட்சர மந்திரமாகிய தாரக மந்திரத்தை போதித்து அவன் பெயரை சொல்லாம எங்க தாத்தா நாராயணன் பேரையே பெருமையா பேசும்படியா.
ஆ வேண்டி ஆ ஆ போதித்து சொல்லாம சொல்ல வச்சு.
ஆமா, கடைசியா உன் பகவான் ஓடி பதுங்கணுமே, அவன் எங்கடா இருக்கான், இவ்வளவு கொடுமை செய்து என் முன்னால வல்லிய அப்படின்னு கேட்கிறான் இரணியன்.
ஆ எங்கடா இருக்கான்? ஆ ஆ வள்ளி இரணிய இருப்பார் இருப்பாருன்னா இருக்காரான்னு கேட்க இருப்பாருன்னு சொல்ல எட்டி உதைக்க போவேன்.
அவரு தூணிலையும் இருப்பாரு, துரும்புலையும் இருப்பாரு. இந்த தூணுக்குள்ள இருக்காரா? நிச்சயமா இருப்பான்னு சொன்ன. இவன் தூணை எட்டி வச்சு. ஆமா, மனிதனும் இல்ல மிருகமும் இல்ல,
ஆ இல்ல இல்ல
சிங்கத்தினுடைய தலையும் மனித உடலும் கொண்டு அந்த இரணியனை பிளந்தெறிந்து பிரகலா ஏன் விரிவா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அப்படி இரணியனை கொன்று பிரகலாதனுக்கு காட்டி ஆ அப்படிப்பட்ட வேலையை செய்தால் அதற்கடுத்தாப்ல எங்க அப்பா உலகத்தையும் உலக உயிரையும் சிருஷ்டித்தவன்.
தலையும் உடலும் ஆ ஆ ஆ இரணிய சம்மாரம் முடித்து அப்படி. ஆமா. ஆ பிரம்மதேவன்.
ஆமா, எங்க அப்பாவையே தலையில கொட்டி சிறையில அடிச்சு பத்தாயிரம் வருஷம் சிருஷ்டி திதி சம்காரம்ன்ற முத்தொழிலை செய்தான் ஒரு பால் குடிக்கிற பையன்.
சரிங்க. ஆ அடைச்சு ஆ முருகன்.
யாரு? முருகன்.
ஆ
அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எப்படி பங்கப்படுத்தணும் தெரியுமா?
எப்படிங்க தம்பி?
ஆ நான் வள்ளிக்காய் திணைப்புறத்தில் முருகன் புகழை வாதாடி அவளிடத்தில் நல்ல தெளிவாக படித்தவர், இவர் நல்ல தெளிவாக படித்தவர், திருமணம் இருவருக்கு முடித்தவர், தெய்வமான அடுத்த சுபதாக பெருமை. அப்படிப்பட்ட முருகனை திணைபுரத்திலே ஆயல் ஓட்டிய குறவர் குலத்திலே பிறந்த குரமாதான வள்ளியை திருட்டுத்தனமா போய் கல்யாணம் பண்ண வச்சேன்.
ஆ ஆ ஆ கல்யாணம் பண்றது பண்ண வச்ச ஆளு.
இங்கேயும் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
ஆ
அங்கேயும் போயிட்டு உன் புருஷ குறத்தைய போய் கூட்டுட்டான்.
அப்படின்னு தெய்வான கிட்ட நெண்டி விட்டுட்டேன்.
திருப்பரங்குன்றத்திலே இருந்த தெய்வானைக்குன்னு சொல்லி சரியான கலக சண்டை சக்காத்தி சண்டை உண்டா உண்டாக்குனாங்க.
ஆமா, சரியான சண்டை கேட்டுக்கிட்டு கேள்வி.
அதனால டேய் இன்னைக்கு நான் தினம் ஒரு கலகம் செய்வோம்னு சொன்னேன்.
ஆ அப்படின்னு. ஆ ஆமாங்க சொன்னீங்க.
ஆஹ் அது போல
ஆ இன்னைக்கு எங்கேயாவது செய்யணும்.
ஆட இன்றைய தினத்தில் கலகம் இல்லையே, ஒரு இருமாப்பு கொண்டவர்கள் வல்லையே.
டேய், என் தமையனாகிய தட்சக பிரம்மன் கொடுத்த சாபம் தினம் ஒண்ணுக்கு ஒரு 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 கலகம் செய்யணும்.
ஆ சாபம். கலகத்தை செய்யணும்.
அப்படி செய்யணும்னா
மண்டை வெடிச்சு செத்துருவ.
ஆ அப்படின்னு சாபம்.
ஆ சாபம்.
அது போல இன்னைக்கும் ஒரு கலகம் செய்யணும்.
ஆ செய்யணும்.
உனக்கு ஏதாவது கலகம் இருக்கிறான்னு தெரியுமா?
கலகம் எனக்கு இருக்கிற எனக்கு தெரியும்.
ஆ
ஆனா நீ போய் கரெக்டா கலகத்தை பிடிக்கணும்.
ஆ குருநாதா சொன்னி சொன்னீங்கன்னா உடனே போய் நான் கலகத்தை பிடிச்சி.
ஆ விளக்கண்ண சீசன் விறுவிறுன்னு இந்த ஊருக்கு போறேன்.
எந்த ஊருக்கு?
இந்த ஊர் நெமிலியில், நெமிலியில வண்ணாமூடு எங்க இருக்குதுன்னு பாக்குறேன்.
ஆ சரி. ஆ எதுக்கு
ஏகாலி வீடு அங்கதான் இருக்கும் கலகம்.
கலகம் அங்கதான் இருக்குது?
ஆமா, குட்டி சவுறு இருக்கும்.
எப்படி எப்படி? ஓஹோ.
குட்டி சவுத்து ஓரத்துல கழுதை கட்டியிருக்கும்.
ஆ
கழுதைக்கு பின்னாடி போய் கைய வச்சு கலகம் குடு கலகம் குடுன்னு ரெண்டு நண்டு நண்டு கலர் கலரா.
ஆ ஆ ஆ ஐயோ
என் விளக்கண்ண சீசா.
ஐயோ, நில்லுங்க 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 சுவாமி. எப்படிப்பட்ட குருநாதத்தான் தேடிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அதாவது பள்ளிக்கூடத்துல கொண்டு பசங்களை பேர் சேர்க்கணும்.
ஆமா.
அவன் போன உடனே ஆனா அவன் சொல்லதான் தெரியுதா எழுதான் தெரியுதா?
ஆஹா
வாத்தியார் ஒரு தடவைக்கு பத்து தடவை சொல்லி கொடுத்து அந்த பையன் விரல பிடிச்சி கலப்பத்தை கொடுத்து சிலேட்டால ஆ அப்படின்னு பத்து தடவை அது மேலே எழுதுறா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
ஆமா. ஆ ஆ ஆ எழுதணும். ஆமா.
அதுக்கு ஒரு படம் அந்த பையன் ஆ அப்படின்னு எழுதுது.
ஆ
நீங்க தான் குருவாச்சா கழகத்தை கண்டுபிடிச்சு வராச்சா, நீங்க என் கூடவே வரீங்க.
ஆ ஆ
முன்ன அந்த குடிச்சு அந்த மண்ணாம்பட்டுக்கு போறோம்.
ஆ
குடிச்சு வந்து பக்கத்துல இருக்கிற கழுதியை போ கழுதுகிட்ட போய் அது சூத்துல கலகம் கொடு கலகம் கொடுன்னு சீன்றீங்க.
ஆ ஆ ஆ
எப்படி அது கொடுக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் நான் தானே கலகம்.
நானே ஏற்கனவே நானும் ஏற்கனவே சீண்டு பார்த்தேன். இப்ப நீ சொன்னிய வாத்தாரு ஆன்னு போட்டாருன்னு, அது ஒட்ட உதையில ஆன்னு பண்ணு கொள்ளுது.
அப்ப நாங்க அம்மா ஒரு ஒண்ணும் தெரியாத முண்டம் அது எட்டி வச்சு பல்ல பூரா உளுத்திட்டு வரத்த கலர் கலரா கலகம் வருமா?
அதுல கலர் கலரா வந்தது. ஆ ஆ அப்புறம் நான் எந்த கலகத்தை கண்டோம்?
டாய் நீ சொல்றதெல்லாம் ம் நீ சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏ பாப்பா கம்முன்னு இருக்க மாட்டா?
டாய்
ஏய் ஏன்டா
ஏய் நீ பையனாச்சே, பையங்க நான் பார்த்துட்டேன்.
டேய்,
ஆ
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
முன்னறி தெய்வம்.
தாய் தகப்பன் தான் முதல் கடவுள், மற்ற சாமியெல்லாம் ரெண்டாவது தான்.
ஆமா.
ஒவ்வொரு நாளும் கலகம் செய்வதற்கு முன்பாக சத்திய உலகம் சென்று தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் பெற்று அதன் பிறகு பிறகுதான் என் கலகத்தை தொடங்குவது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்கங்க?
அத்தன்மை போல இத்தினத்திலும் எங்க போகணும் தெரியுமா? ஆ
ஆ
வேகமாக வராது.
சொல்லுங்க.
சத்திய உலகத்திலே தந்தையாகிய பிரம்மதேவ கடவுள், தாயாகிய கலைவாணி இருவரும் இருக்கிறார்களா என்று பார்த்து உன் மகனாகிய நாரதன் வந்திருப்பதாக அறிக்கை செய்து வா.
ஆ ஆ கலைவாணி ஆ டேய் இதுவாடா சத்தியா உலகம்.
என்ன உலகம்?
சத்திய.